நேரத்தில் திருமணம் ஆகாதவர்கள் எத்தனை பேரை வேண்டுமானாலும் பார்க்கலாம். எந்த ஆடவனும் எத்தனை பெண்ணையும் பார்க்கலாம், எந்த பெண்ணும் எத்தனை ஆடவனையும் பார்க்கலாம், தப்பில்லை. ஆனால் திருமணம் ஆகிவிட்டால் அவளுடைய மனதில் இடம் கொடுப்பது கணவனுக்கு மட்டும்தான். கணவனை தவிர வேறு யாரையும் அவள் மனதால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அதுதான் புராணங்கள் கூறுகின்ற விதி. அந்த விதியை அவள் மறந்து விட்டாள். சில நொடிகள் தான், ரொம்ப நேரம் கூட இல்லை, சில நொடிகள் அந்த ஆடவனுடைய பிம்பத்தை பார்த்து ஒரு சபலத்தை ஏற்படுத்தி விட்டாள். பிறகுதான் தன்னுடைய நிலையை உணர்ந்து கட்டுப்பட்டு, ச பெரிய தவறு செய்து விட்டோமே, அந்த ஆடவனை பார்த்து நாம் ஏன் அழகன் என்று நினைத்தோம், இவனை மனைவியாக இவனை கணவனாக அடையக்கூடிய பெண் கொடுத்து வைத்தவள் என்று நாம் ஏன் நினைத்தோம், பெரிய தவறு செய்து விட்டோம். சென்று திரும்ப ஒரு தண்ணீரில் ஒரு முங்கு முங்கி அந்த பழைய நினைவுகள் எல்லாம் மறந்துவிட்டு மீண்டும் கடற்கரை அந்த கட ஆற்றங்கரைக்கு சென்று அந்த ஈர மணலை வழக்கம் போல பானையாக்குவதற்கு ஒரு உருண்டை மணலை கையில் எடுக்கிறாள். களிமண்ணோடு சேர்ந்த மணலை வழக்கம் போல பல ஆண்டுகள் செய்த அந்த பணியை இன்றைக்கும் அவள் செய்கிறாள். மண்ணை எடுக்கிறாள், கையிலே உருட்டி வைத்துக்கொண்டு தன்னுடைய கணவனை நினைக்கிறாள். பானை வருகிறது. வந்த பானை விரிந்து மீண்டும் அது உடைந்து விடுகிறது. இதற்கு முன்னால் ஒரு நாள் கூட அந்த பானை உடைந்ததில்லை, பானை தண்ணீரில் கரைந்ததில்லை. இன்று அவள் செய்த பானை, அவள் வேண்டுகோள பானை உடைந்து விடுகிறது. இது என்னடா பெரிய சோதனையா போச்சுன்னு திரும்ப ஒரு தடவை மணலை உருட்டி இறைவனை கணவனை வேண்டுகிறாள். பானை வருகிறது, வந்த பானை உடைந்து விடுகிறது. இப்படி எட்டு தடவை பத்து தடவை பானையை செய்து பானை கிடைக்கவில்லை. மிகவும்.